இன்றைக்கி சமையல் மாம்பழ கேசரி, ஆடி வெள்ளியாக இருக்கேன்னு. அப்புறம் வந்து சேமியா பாயசம். அதுக்கு வந்து நான் பரமாறும்போது யாரும் சாப்பிடல. பரமாறும்போது பாலை வந்து அரை லிட்டர் வச்சுட்டு இருக்கேன். சூடாக காய்ச்சி அந்த நிமிஷம் விட்டுருவேன். பருப்பு வடை பருப்பு வடை தட்டின்னு இருக்கேன். பிரண்டை தொகையல், அவ வறுத்தரைச்ச ரசம் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி நான் போடல. இந்த வறுத்தரைச்ச ரசத்தை வந்து நீங்கள் இதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாரே வேண்டாம், சட்னிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் வறுத்தரைச்ச ரசம் ஒரு நாளைக்கு என்ன சட்னி அரைக்கிறது அப்படின்னு யோசிச்சேன்னா வறுத்தரைச்ச ரசத்தை வச்சுருவேன் ராத்திரி, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கோ. புதுசாக இப்போ தான் என்னோடய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறேன் A R K Vasanthi creators அப்படின்னு ஸ்மால் லெட்டர்ஸ் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும், டச் பண்ணேன்னா அது ஆல்னு ஒரு ஆப்ஷன் காட்டும், தட்டு அதை தட்டி விட்டேன்னா உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் சமையல் பார்க்கலாம். Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி ரெண்டாவது வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அதுக்கு இன்றைக்கி நான் வந்து சே ஸ்வீட் வந்து சேமியா பாயசம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சேமியா பாயசத்துக்கு வெந்நீர் போட்டிருக்கேன். நான் பாலில் வேக வைக்க மாட்டேன் பியூராக. ஏன்னா வேக வச்சா எனக்கு இறுகி போயிடுறது, நேராக நேராக ஆறிடுத்துன்னா இறுகிடுறது. அப்போ திரும்பியும் பாலை காய்ச்சி சூடாக ஊற்றணுமா இருக்குது. அதனால் நான் வந்து தண்ணியில் பண்ணின்ட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பரமாறும்போது பாலை நல்லா ஒரு அரை லிட்டர் பால், கால் லிட்டர் பால் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து நல்லா காய்ச்சி கொதி கொதிக்க அந்த நிமிஷம் நான் கலந்து வந்து விட்டுன்றுவேன். இப்போ நான் வெந்நீர் போட்டுன்ருக்கேன். ஒரு ரெண்டு டம்ளர் வெந்நீர் போட்டுன்ருக்கேன். சேமியா வேக போட்டுன்றலாம். சேமியா வேகட்டும் கொஞ்சம். இன்றைக்கி பிரண்டை தொகையல் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு நம்ம பிரண்டை தொகையலுக்கு தேவையானதை வறுத்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா இவ்வளோ பெருசு எடுத்து நல்லா தோல் சீவி அல அலம்பி தோல் சீவி வச்சுட்டுருக்கேன். பிரண்டை வந்து ஒரு நல்லா பெரிய ஆர்க்கா ஒன்று எடுத்து பட்டையெல்லாம் சீவி அந்த தோல்லாம் சீவி அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு ஆர்க்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஆர்க்கு ரெண்டு ஆர்க்கு இருக்கும் கருவேப்பிலை. அப்புறம் மிளகா வந்து இது காரத்துக்கு ரெண்டு பேர் பயங்கரமான காரம், இதே ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டு மிளகா எடுத்துன்னு இருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன் அந்த பைண்டிங்க்கு. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து வெந்நீரில் ஊற வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன் மசியருக்கு மிக்சியில். இதை வறுத்துட்டுருவோம்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு இது நல்லா பெ பிரண்டை நல்லா பிரண்டை நல்லா வறுக்கலைன்னா நாக்கெல்லாம் பிச்சுக்கும். அதுக்காக தான் புளி, இல்லாட்டி நாக்கெல்லாம் பிச்சுக்கும். உளுத்தம்பருப்பு போட்டுன்றேன். நான் இதுலேயே எல்லாத்தையும் போட்டே வறுத்துட்டுருவேன். உளுத்தம்பருப்போடையே மிளகாய் போட்டுக்கிறேன், கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன், இஞ்சியும் போட்டுக்கிறேன். பிரண்டையும் நான் ஒன்றாவே வறுத்துன்றேன், ஒன்றுமே ஆகாது. அந்த உளுத்தம்பருப்பு செவக்கிற வரைக்கும் வறுக்கும்போது அந்த பிரண்டையெல்லாம் நன்னாவே இதாகிடும், வறுபட்டுடும். சேமியா வெந்துட்டுருக்கு, அதை சர்க்கரையை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுரும் பாருங்க, பொரிஞ்சு வறுபட்டுரும். பிரண்டை நல்லா எலசாக தான் இருக்குது, ஆற்றுலேயே இருந்ததுனால மேலாக எலசாக இருந்ததை பொரிச்சுன்னு வந்திருக்கேன். இதை பாருங்க, நல்லா வறுத்துட்டு எடுத்து வறுபட்டு எடுத்து எடுத்து கொட்டிக்கலாம். அதை ஆறி நாட்டு அரைக்கலாம். அரைக்கும் போது ரெண்டு ஸ்பூன் தேங்காய் வச்சுட்டோம்னா அந்த நாக்கு இதாகாது, பிக்காது நமக்கு. நான் ஆறட்டும், அரைச்சிட்டு ஆறட்டும். அரைக்கும் போது தேங்காய் வைக்கும்போது தேங்காய் உப்பு வைக்கும்போது காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து மாம்பழ கேசரி இன்னைக்கு பண்ணுறேன். அதுக்கு வந்து மூ இந்த கப்பால் மெஷர்மெண்ட் கப்பு அரை கப்பால் வந்து அரை அரை கப்பில் வந்து நான் வந்து இது எடுத்துகிட்டு இருக்கேன், ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். நிறையா ரவையை வந்து வறுத்து வச்சுட்டுருக்கேன். ரவையை வறுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துட்டு இருக்கேன்.
ரெண்டு மாம்பழம் செந்தூரா மாம்பழம் எடுத்து நல்லா அரைச்சுன்னு இருக்கேன். மிக்சியில் கருப்பு மட்டும் தோலை எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சுன்னு இருக்கேன். ரெண்டு மாம்பழம் செந்தூரா. இது வந்து கொதிக்கட்டும். இது வந்து ஆம்பே பாத்திரம். இது பாத்திரம் வந்து அஞ்சு பாத்திரம் வந்து முப்பதாயிரம் ரூபா. இந்த பாத்திரத்துக்கு வந்து முப்பது வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த ஹேண்டிலுக்கு கிடையாது, ஆனால் வந்து பாத்திரத்துக்கு உண்டு. இது வந்து அஞ்சு லேயர் பாத்திரம். இதுக்கு வந்து நெய், உப்பு, புளி, எண்ணெய் எல்லாமே கம்மியாக தான் விடணும். காரம் வந்து நீங்கள் மூணு மிளகா ஆக்சுவலாக போடுவீங்கன்னா நீங்கள் வந்து இது காரம் நீங்கள் எப்படி போட்டாலும் அப்படியே இருக்கும். அது ருசி சுவையெல்லாம் உங்களுக்கு காய்கறிலாம் வேக போட்டீங்கன்னா அப்படியே பச்சையாகவே இருக்கும், பச்சை பசுமையாகவே இருக்கும். கேரட்னா கேரட் கலர்லேயே இருக்கும், பீட்ரூட்னா பீட்ரூட் கலர் பீட்ரூட் கலர்லேயே இருக்கும். ஒன்றோட ஒன்று நமக்கு மிக்ஸ் ஆகாது. நம்ம இப்போ தனியாக குக்கரில் வேக போட்டோம்னா பீட்ரூட்டோட கலர் வந்து கேரட்டோட ஒட்டிண்டு எல்லாம் ஒட்டிக்கும். அது மாதிரி வெஜிடபிள் பிரியாணிலாம் பண்ணோம்னா அந்த மாதிரிலாம் இது ஒன்றுமே பண்ணாது. அவியல், வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே இதில் பண்ணலாம். அந்தந்த கலர் அப்படி அப்படியே காட்டும். குவான்டிட்டி அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோவே இருக்கும். நம்ம குக்கரில் போட்டால் அப்படியே சுருங்கி போய் வெந்து கம்மியாயிடும். இது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இது வந்து முப்பது வருஷம் வந்து நமக்கு இது வாரண்டி. இதோட விலை வந்து முப்பதாயிரம் ரூபா. அஞ்சு ரெண்டு மூடி மூணு பாத்திரம். அது வந்து இது இது வந்து அதனால் நெய்யெல்லாம் அதிகம் விட வேணாம். நம்ம டயட் கான்ஷியன்ஸில் இருக்கிறவாளுக்கு டயட் கான்ஷியஸில் இருக்கிறவாளுக்கு இது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் இந்த பாத்திரம். ஏன்னா நெய் கம்மியாக விட்டால் போதும். நான் இதிலே வந்து ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரிங்க்கு வந்து குங்குமப்பூ போட்டுடுறேன். தண்ணி கொதிக்கும் போதே கலருக்கு பதிலாக நீங்கள் வந்து க குங்குமப்பூ போட்டால் அது உங்களோட விருப்பம், போட்டால் போட்டுக்கோங்க. இல்லை கலர் ஃபுட் கலர் போட்டுனாலும் போட்டுக்கோங்க. இல்லை லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்ட்ரிங் போட்டுருக்கேன். தண்ணி கொதி வந்துடுது. இது வந்து நம்ம இது போட்டுக்கலாம், ரவையை போட்டுக்கலாம். அதே மாதிரி இது வந்து கேஸ் வந்து உங்களுக்கு நாற்பது நாள் வருது அப்படின்னு இந்த குக்கரில் சமைச்சேன்னா உங்களுக்கு வந்து பத்து நாள் சேர்ந்து வரும். இது வேகட்டும். மூணு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டுருக்கேன். இது வெந்தாட்டு நம்ம மாம்பழத்தை போட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். செந்தூரா மாம்பழம் ரெண்டு பழம் எடுத்து நறுக்கின்னு இருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ரவையை நல்லா வறுத்துண்டாச்சு ஏற்கனவே.
மாம்பழத்தை போட்டுடலாம். புளி எல்லாமே இதுக்கு இந்த பாத்திரத்துக்கு எல்லாமே கம்மியாக தான் வேணாலும் ரொம்ப நல்லா இருக்கும். பருப்பெல்லாம் வெந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் வாசனையாக இருக்கும். இதில் சாம்பார் பண்ணால் அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து முப்பது வருஷம் நமக்கு இது வாரண்டி கொடுக்குற ஆம்பேல. நாங்கள் ஆம்பே பண்ணிட்டு இருக்கிறதுனால ஆம்பேல வந்து இது வாங்கினோம். இப்போ இது சர்க்கரை போட்டுன்றேன். ஒன்றரை கப் சர்க்கரை அந்த கப்பால் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. கம்மியாக போட்டுட்டாலும் சரி, ஜாஸ்தியாக போட்டுட்டாலும் சரி. நான் வந்து கொஞ்சம் ஓரளவு நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவோம், அதனால் நான் ஒன்றரை கப் எடுத்துகிட்டு இருக்கேன். இது அதிகமாக நெய் இழுக்காது, நெய் இல்லாதையே பண்ணலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் நெய் விடுவேன். இதுக்கு வந்து எங்களுக்கு ஆக்சுவலி எங்களுக்கு சொல்கிற இது வந்து நெய்யே விடக்கூடாது அப்படின்னு தான். நான் கொஞ்சம் விட்டுப்பேன் நெய். அது நமக்கு நெய்யோடு சாப்பிட்டு பழக்கம் எடுத்து, அதனால் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு நெய் வந்து அவ்வளோவா விட வேண்டாம் அப்படின்னு தான் ஆம்பே இதுலேயே சொல்கிறாங்க, ஆஃபீஸ்லேயே நெய் விடாதீங்கோ. ஆனால் நல்லா இருக்குது. அது பண்ணியும் காமிச்சா டெமோ காட்டுறாங்க, நல்லா இருக்குது நெய் இல்லாதையும்.
கொஞ்சம் கெட்டியாகட்டும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டுன்ட்டேன். ஒன்றே கால் டம்ளர் சர்க்கரை ஸ்கிப்பாக எடுத்தேன், அதுக்கு பார்க்கவே இல்லை. சர்க்கரை போட்டுன்ட்டேன். பாயசத்துக்கு சேமியா வெந்துடுத்து. சர்க்கரை போட்டுன்ட்டேன். கேசரி ஆயிடுத்து, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏலக்காய் பொடி ரெண்டுக்கும் போட்டுக்கலாம். ஒரு சிலர் மாம்பழம் இது பண்ணி கட் பண்ணி போடுவாங்க, நான் அப்படி போடலை. நீங்கள் விருப்பப்பட்டால் அப்படி போட்டுக்கோங்க. மாம்பழத்தை கதுப்பை கட் பண்ணி அப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து முந்திரி திராட்சை தான் வ நெய்யில் வறுத்து போட போகிறேன், கேசரிக்கும் பா சேமியா பாயசத்துக்கும். இதுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை கொதிச்சு கரையிட்டோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாயசம் ஆகிடுத்து, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இதை இறக்கி வச்சுட்டு நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து கேசரிக்கும் பாயசத்துக்கும் போட்டுக்கலாம். நெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். முந்திரி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி முந்திரி கட் பண்ணி ரெண்டுக்குமா வச்சுட்டு இருக்கேன், கேசரிக்கும் பாயசத்துக்குமா. மாம்பழ சீசன் முடிய முடிய முடிஞ்சிருத்து, கிட்டத்தட்ட முடிய போகிறது. அது வந்து சரி மாம்பழ கேசரி போடவே இல்லையே, இன்னைக்கு ஆடி வெள்ளியாக இருக்கே, அதனால் இன்னைக்கு போட்டுருவோம் அப்படின்ட்டு தான். பாருங்கள், கலரும் போடாதே பாருங்கள், அந்த கலர் கேசரி கலர் வந்துடுது பார்த்தீங்களா? அதனால் கலர்லாம் நம்மளுடைய விருப்பம்தான்.
இதை கேசரியில் விட்டுக்குவோம். திராட்சை போட்டுக்கலாம். சேமியா பாயசத்துக்கு இதுக்கு நெய் விட்டுக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் போகிறோம். இது போட்டுன்றோம் திராட்சையை. நம்ம பரமாறும்போது பாலை நான் அப்படி தான் விட்டுப்பேன். நீங்கள் வந்து பால்லையே பண்ணாதாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் எனக்கு அது வந்து ரொம்ப இறுகிடுறது. நான் பரமாறும்போது சாப்பிடும்போது பார்த்தா ரொம்ப இறுகிடுறது. அதனால் நான் வந்து அந்த நிமிஷத்துக்கு வந்து பால் எவ்வளோ தேவையோ, கால் லிட்டரோ அரை லிட்டரோ அதை எடுத்து காய்ச்சி ஃப்ரெஷ்ஷாக அந்த நிமிஷம் காய்ச்சி விட்டுக்குவேன். இதையும் விட்டுன்றலாம் பாயத்தில் திராட்சையும். தொகையில் கரைச்சிட்டு இருக்கேன். தொகையில் கரைச்சி இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து தை வழியாக இருக்கேன்னு வடைக்கு கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சிருக்கேன் ஒரு டம்ளரு. வடைப்பருப்பு தான், வெங்காயம் எல்லாம் போடலை. அதனால் வந்து பச்சை மிளகா வர மிளகா பச்சை மிளகா வர மிளகா இது வச்சு அரைச்சிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி. இதை எண்ணெய் காஞ்சிருது, வடை தட்டலாம்.
உடனே கலர வேண்டாம், உடஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிளறிக்கலாம். இந்த முதல்ல போட்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே திருப்பிப்போம். இதோ பாருங்க, வெந்துருத்து வடை. இதே மாதிரி எல்லா வடையும் தட்டி எடுத்துக்கலாம்.